கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சாயங்காலம் ஆகிற போது பன்னிருவரும் சேர்ந்து வந்து அவரை நோக்கி, நாம் இருக்கிற இடம் வனாந்தரமாய் இருக்கிறது. சுற்றி இருக்கிற ஊர்களிலும் கிராமங்களிலும் ஜனங்கள் போய் தங்கி போஜன பதார்த்தங்களை சம்பாதித்து கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். இயேசு பெத்சாயிதா வனாந்தரத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டும் வியாதியை குணமாக்கி கொண்டும் இருக்கிறார். 5000 ஆண்கள் இருக்கிறார்கள். பெண்கள் குழந்தைகளையெல்லாம் சேர்த்தால் ஏறக்குறைய 20,000 பேர் இருந்திருப்பார்கள். சாயங்காலம் வரைக்கும் இயேசு பேசிக்கொண்டே இருக்கிறார். ஜனங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். யாருக்கும் பசிக்கிறது என்று சொன்னதாகவோ முறுமுறுத்தார்கள் என்றோ வேதத்தில் போடப்படவில்லை. அவ்வளவு வாஞ்சையாக மக்கள் கேட்டு கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். சீசர்கள் தான் மக்களை பார்க்க பாவமாக இருக்கிறது, எப்படியும் கொஞ்ச நேரத்திலே இருட்டுவிடும், இரவில் எப்படி இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுப்பது, பட்டினியாய் இரவிலே அனுப்ப முடியாதே என்று யோசித்து இந்த காரியத்தை இயேசுவிடம் கொண்டு வருகிறார்கள் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு நாம் நம்முடைய ஆலய ஆராதனைகளில் எப்படி செயல்படுகிறோம்? மிஞ்சி போனால் 1 மணி இல்லாவிட்டால் 1.5 மணி நேரம்தான் ஆராதனை நடக்கும். இதற்கு நாம் எப்போது ஆலயத்திற்குள்ளாக வருகிறோம், எப்பொழுது வெளியே செல்லுகிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஏதேனும் ஒரு ஊழியர் 5 நிமிடங்கள் அதிகமாக பிரசங்கம் பண்ணினால் நாம் எழுந்து சென்று விடுகிறோம். சிலர் ஆலயத்திற்கு தாமதமாகவே வருகிறோம். சிலர் காணிக்கை போட்டவுடனேயே சென்று விடுகிறோம். நாம் நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள், நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அடுத்ததாக அதிகாலையிலேயே மக்கள் இயேசுவோடு வனாந்தரம் சென்று விட்டார்கள். செல்லும் போது எல்லாரும் சாப்பாடு கொண்டு சென்றார்கள் என்று வேதத்தில் போடப்படவில்லை. அப்படியானால் அவர்களை நாம் யோசித்து பார்த்தால், இயேசுவோடு செல்லுகிறோம், நம்முடைய உணவு தேவைகளை எல்லாம் அவர் பார்த்து கொள்வார் என்று அவர் மேல் விசுவாசம் வைத்து சென்றார்கள் என்பதாக நாம் கற்றுக்கொள்கிறோம். அவர்கள் தங்களுக்கு தேவையான தண்ணீரை எல்லாம் வைத்திருந்தார்கள் என்றும் போடப்படவில்லை. ஏனென்றால் செல்லுகிற இடம் பாலைவனம் ஆகும். அப்படியானால் பசிக்க விடாமலும் தாகமில்லாமலும் அவருடைய பிள்ளைகளை சரீரங்களை ஆண்டவர் பொறுப்பெடுத்து கொண்டார் என்று நாம் பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒருவருக்கு மாதம் 2000 ரூபாய் தான் சம்பளம். 2 பிள்ளைகள் இருந்தார்கள், மனைவி என்று 4 பேர் இருந்தார்கள். எப்படி மாதம் முழுவதும் சாப்பிட்டு காலங்கழிப்பது என்று யோசித்து ஜெபித்தார்.
ஒவ்வொரு நாளும் என் சம்பளத்தை ஆசீர்வதித்து எங்களை போஷித்து உடுத்துவித்து மீதியும் தாருங்கள் ஏசப்பா என்று சொல்லி ஜெபித்தார். ரேஷன் அரிசி, கோதுமை, எண்ணெய், சீனி என்று எல்லா பொருள்களையும் 100 ரூபாய்க்கு வாங்கி விடுவார். விலை மலிவாக தரமாக கிடைக்கும் காய்கறி கடையிலே, மீன் கடையிலே பார்த்து பார்த்து பொருள்களை வாங்குவார். வீட்டிலேயே சமைத்து சாப்பிட்டு மாத கடைசியில் மீதமும் எடுத்து விடுவார். அவரையே அவரால் நம்ப முடியவில்லை. இப்படியே செலவு சிக்கனமாக செலவழித்து வாழ்ந்ததால் குடும்பத்தை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். பிள்ளைகளையும் அதிகமாக ஆசீர்வதித்தார். வருமானம் கொஞ்சமாய் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் ஆசீர்வதித்தால் அது போதுமென்ற அளவிலும் மீதமாகவும் இருக்கும் என்று பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, நாம் ஆலய ஆராதனைகளை அசட்டை செய்யாமல் கரிசனையாய் அவருக்காக சோர்வில்லாமல் சந்தோஷமாக செய்கிற போது ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார் என்பதை நாம் கற்றுக்கொண்டு செயல்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஒவ்வொருவரும் ஆலய ஆராதனைகளை அசட்டை செய்யாமல் ஆசீர்வாதம் பெற அருள் புரியும். இயேசு கிறிஸ்து நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.